Welcome to Reethu Media. நாங்கள் வந்து இன்னைக்கு வந்து நாங்கள் சேர்த்து வச்ச காயின்ஸ் எல்லாம் எண்ண போகிறோம்.
இது எதுக்கு? இது எதுக்கு? என்ன பண்ண போறீங்க?
நாளைக்கு வந்து ஐஸ்கிரீம் வாங்க போகிறோம். அதனால.
நீங்க கவுண்ட் பண்ணுங்க.
26, 27, 29, 30, 31, 31, 32, 33, 34, oh, 36, 37, 38, 42, 43, 40. இருடி, இருடி, போலாம், இருடி. போலாமா? கிளிக் பண்ணுங்க. கட் பண்ணி முடிச்சிட்டோம். எவ்வளோ இருக்குன்னா மொத்தம் 153 மொத்தமே.
எவ்வளோ எவ்வளோ எவ்வளோ? இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, எவ்வளோன்னு சொல்லுங்க.
இருங்க, போலாங்க. போலாமா? மொத்தமாக எண்ணி முடிச்சிட்டோம். மொத்தம் எவ்வளோ? 163. ஏன் சொல்கிறேன்னா, நான் முன்னாடி சொல்லியிருப்பேன் 153ன்ட்டு. 10 ரூபாய் என் தாத்தா கிட்ட இருந்து சுத்துது. அதனால உங்கள் வீட்டில் நீங்கள் எவ்வளோ சேர்த்து வச்சுருக்கீங்களோ அதை நீங்கள் கமெண்ட் சொல்லுங்கள். நாளைக்கு நாங்கள் ஐஸ்கிரீம் சாப்பிட போகிறோம். Happy Sunday, enjoy. சொல்லு.
சண்டே.
Happy Sunday.
ஆ.